இந்திய மக்கள் மனதில் இடம் பிடிக்க தவறிய முதல் முகலாய பேரரசர் அவுரங்கசீப். இவர் மதவெறியர் என்ற பின்பம் மக்கள் மனதில் இன்று வரை ஆணித்தரமாக பதிந்துள்ளது. தன்னுடைய அரசியல் நோக்கங்களுக்காக எதையும் செய்வார் என்ற பெயர் இவருக்கு இருக்கிறது. ஆயிரத்தி எழுநூத்தி ஏழில் இவர் இறந்திருந்தாலும் தற்போது வரை இவர் குறித்த வாதங்கள் அரசியல் களத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது சத்ரபதி சிவாஜியின் மகன் சாம்பாஜியின் வரலாறு சாவா என்னும் பெயரில் திரைப்படமாகி இருக்கிறது. இந்த திரைப்படம் அரசியல் களத்தில் ஒரு விவாத பொருளாக மாறியுள்ளது. இந்த படத்தின் மைய கருத்து முகலாயர்களுக்கு எதிரான ஒரு மராத்திய மன்னனின் போராட்டம். இந்த விவகாரத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பு அவுரங்கசீப் யார், இவரின் வரலாறு என்ன என்பதை சுருக்கமாக பார்ப்போம். அவுரங்கசீப் ஆறாவது முகலாய பேரரசர் ஆவார். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழில் அவர் இறக்கும் வரை ஆட்சி செய்தார். அவரது ஆட்சியின் கீழ் முகலாய பேரரசு அதன் மிகப்பெரிய அளவை எட்டியது என்றே சொல்லலாம். அதன் பிரதேசம் கிட்டத்தட்ட இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி இருந்தது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. ஷாஜஹான் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு வரை ஆட்சி செய்தார். அவுரங்கசீப் தன் தந்தை ஷாஜஹானின் ஆட்சிக்கு கீழ் நிர்வாக மற்றும் இராணுவ பதவிகளை வகித்தார். அது மட்டுமின்றி ஒரு திறமையான இராணுவ தளபதியாக அங்கீகாரமும் பெற்றார். அவுரங்கசீப் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழில் தக்காணத்தின் வைஸ்ராயாகவும் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஏழில் குஜராத்தின் ஆளுநராகவும் பணியாற்றினார். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி இரண்டில் முல்தான் மற்றும் சிந்து மாகாணங்களை கூட்டாக நிர்வகித்து அண்டை நாடான சாஃபவிட் பிரதேசங்களுக்குள் படையெடுப்புகளை தொடர்ந்தார். செப்டம்பர் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழில் ஷாஜகான் தனது மூத்த மகன் தாரா ஷிகோவை தனது வாரிசாக நியமித்தார். இந்த நடவடிக்கையை அவுரங்கசீப்பால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவர் பிப்ரவரி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டில் தன்னை பேரரசாக அறிவித்தார். ஏப்ரல் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டில் அவுரங்கசீப் தர்மத் போரில் ஷிகோவின் கூட்டணி படையையும் மார்வார் ராஜ்யத்தையும் தோற்கடித்தார். மே ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டில் சமூகர் போரில் அவுரங்கசீப் தீர்க்கமான வெற்றியை பெற்றார். இது அவரது இறையாண்மையை உறுதிப்படுத்தியது. மேலும் அவரது மேலாதிக்கம் பேரரசு முழுவதும் அங்கீகரிக்கப்பட்டது. ஜூலை ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டில் ஷாஜகான் நோயிலிருந்து மீண்ட பிறகு அவுரங்கசீப் அவரை ஆட்சி செய்ய தகுதியற்றவர் என்று அறிவித்து அவரது தந்தை ஷாஜகானை ஆக்ரா கோட்டையில் சிறையில் அடைத்தார். அவுரங்கசீப்பின் ஆட்சி காலம் விரைவான இராணுவ விரிவாக்கத்தால் வகைப்படுத்தப்படுகிறது. பல வம்சங்களும் அரசுகளும் முகலாயர்களால் தூக்கி எறியப்பட்டன. உலகின் மிகப்பெரிய பொருளாதாரம் மற்றும் மிகப்பெரிய உற்பத்தி சக்தியாக முகலாயர்கள் கிங் சீனாவையும் விஞ்சினார்கள். முகலாய இராணுவம் படிப்படியாக மேம்பட்டு உலகின் வலிமையான படைகளில் ஒன்றாக மாறியது. ஒரு தீவிர முஸ்லிமான அவுரங்கசீப் ஏராளமான மசூதிகளை கட்டினார். இஸ்லாமில் மத ரீதியாக தடை செய்யப்பட்ட நடவடிக்கைகளை தடை செய்தார். அவுரங்கசீப் பல உள்ளூர் கிளர்ச்சிகளை அடக்கிய போதிலும் அவர் வெளிநாட்டு அரசாங்கங்களுடன் நல்லுறவை பேணி வந்தார். அவுரங்கசீப் மிக நீண்ட காலம் ஆட்சி செய்த முகலாய பேரரசர். அவரது பேரரசு இந்திய வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஒன்றாக கருதப்படுகிறது. இருப்பினும் அவரது ஆட்சி ஒரு சிக்கலான மரபை கொண்டுள்ளது. முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு எதிரான அவரது செயல்களையும் நிலைப்பாடையும் இஸ்லாம் குறித்த அவரது பழமைவாத கண்ணோட்டத்தையும் மேற்கோள் காட்டி அவரது விமர்சகர்கள் முந்தைய முகலாய பேரரசர்களின் பன்மைத்துவம் மற்றும் சகிப்புத்தன்மையின் மரபை இவர் கைவிட்டதாக வாதிடுகின்றனர். உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற புத்தகத்தில் அவுரங்கசீப்பை முழுக்க முழுக்க ஒரு மதவெறியராக சித்தரித்துள்ளார். இருப்பினும் மற்றவர்கள் இந்த கூற்றுகளை நிராகரிக்கின்றனர். அவர் இந்துக்கள், சீக்கியர்கள் மற்றும் ஷியா முஸ்லிம்களுக்கு எதிரான மதவெறியை எதிர்த்தார் என்றும் அவர் தனது முன்னோடிகளை விட தனது அதிகாரத்தில் கணிசமான அதிகமான இந்துக்களை நியமித்தார் என்றும் வாதிடுகின்றனர். உதாரணத்திற்கு அமெரிக்கா வரலாற்று ஆசிரியர் ஆட்ரிக் ட்ருஷ்கி அவுரங்கசீப் இந்துக்களை வெறுத்ததால் தான் கோயில்களை இடித்தார் என்பது மிகவும் தவறான ஸ்டேட்மெண்ட் என்று அவர் எழுதிய Aurangzeb the man and the myth என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவுரங்கசீப் குறித்த விவரங்கள் பிரிட்டிஷ் காலத்தை மேலும் அவுரங்கசீப் குறித்த விவரங்கள் பிரிட்டிஷ் காலத்தைச் சேர்ந்த வரலாற்று ஆசிரியர்களால் எழுதப்பட்டுள்ளது. அதனால் தான் அவுரங்கசீப் இவ்வாறாக சித்தரிக்கப்படுகிறார். அவுரங்கசீப் ஆட்சி செய்த ஆண்டுகள் மொத்தம் நாற்பத்தி ஒன்பது ஆகும். ஒருவேளை அவுரங்கசீப் இருபது ஆண்டுகளுக்கு குறைவாக ஆட்சி செய்திருந்தால் நவீன ஆசிரியர்களால் அவருடைய விவரங்கள் எழுதப்பட்டிருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறாக இந்த விவாதமானது சென்று கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் தற்போது மீண்டும் அவுரங்கசீப் குறித்த விவாதங்கள் எழத் தொடங்கியுள்ளது. நான் முன்னதாக சொன்னது போலவே சத்ரபதி சிவாஜியின் மகன் சாம்பாஜியின் வரலாறு சாவா என்னும் பெயரில் திரைப்படமாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முன்னதாக சொன்னது போலவே இந்த திரைப்படம் முகலாயர்களுக்கு எதிரான மராத்திய மன்னனின் போராட்டம், இறுதியில் அவர் கைது செய்யப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டது போன்றவற்றை மைய கருத்தாக கொண்டுள்ளது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளது. இந்த படம் தொடர்பான விவாதம் மகாராஷ்டிரா சட்டப்பேரவையில் தற்போதைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் எழுந்தது. இதில் பேசிய சமாஜ்வாதி எம்எல்ஏ அபு அவுரங்கசீப் நடவடிக்கையை பாராட்டியதுடன் அவரது புகழ் வாழ்க என கோஷமிட்டுள்ளார். இதனால் மார்ச் இருபத்தி ஆறு வரை பேரவை கூட்டத்தொடர் முழுவதும் அவர் நீக்கப்பட்டுள்ளார். இந்த திரைப்படத்தினை தொடர்ந்து கொடுங்கோல் மன்னன் என்று அவுரங்கசீப் விமர்சிக்கப்படுகிறார். குறிப்பாக பாஜக ஆட்சியில் பலமுறை அவுரங்கசீப்க்கு எதிராக குரல்கள் எழுகின்றன. இதன் காரணமாக மகாராஷ்டிராவின் அவுரங்காபாத் மாவட்டத்தின் பெயரும் சத்ரபதி சம்பாஜி நகர் என மாறியது. மேலும் இதனைத் தொடர்ந்து அவரின் கல்லறையை அகற்ற வேண்டும் என்ற விவாதம் எழுந்துள்ளது. அதாவது மகாராஷ்டிரா குல்தாபாத்தில் முகலாய மன்னர் அவுரங்கசீப்பின் சமாதி இருக்கிறது. ஆயிரத்தி எழுநூத்தி ஏழு மார்ச் மூன்றாம் தேதி அவுரங்கசீப் இறந்த பின் அவரது விருப்பத்தின் பெயரில் அங்கு உடல் புதைக்கப்பட்டுள்ளது. அந்த கல்லறையை பொதுமக்கள் தற்போது வரை பார்வையிட்டு செல்கின்றனர். இந்திய தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்பட்ட வரலாற்று சின்னமாக இந்த கல்லறை இருக்கிறது என்பது நாம் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும். அப்படிப்பட்ட கல்லறையை அகற்ற வேண்டும் என பேசப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து V H P அதாவது விஸ்வ இந்து பரிஷத் மாநில செயலாளர் கிஷோர் சவான், பஜ்ரங் தளத்தின் மாநில ஒருங்கிணைப்பாளர் நிதின் மகாஜன் ஆகியோர் கூறுகையில், அவுரங்கசீப் சமாதியை அகற்ற கோரி முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸிடம் விரைவில் மனு அளிக்க உள்ளோம். அரசு சார்பில் சமாதி அகற்றப்படவில்லை என்றால் அயோத்தியில் பாபர் மசூதியை கரசேவையில் இடித்தது போல அவுரங்கசீப் சமாதியை அகற்றுவோம் என்று தெரிவித்தனர். இதற்காக V H P Bajrang தளம் மகாராஷ்டிராவில் மார்ச் பதினேழு அன்று மாநிலம் தழுவிய போராட்டத்தை எடுத்து நடத்தினர். இந்த பிரச்சனையில் இந்துத்துவ அமைப்புகளுக்கு உத்தவ் தாக்கரே, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனாவின் இரு பிரிவுகளும் ராஜ் தாக்கரேவின் எம் என் எஸ் கட்சியும் ஆதரவு தெரிவித்துள்ளன. காங்கிரஸ் கட்சி மட்டும் இந்த விவகாரத்திற்கு மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவித்து வருகிறது. இந்த பின்னணியில் மகாராஷ்டிராவில் அவுரங்கசீப் சமாதியை அகற்ற வலியுறுத்தும் விவகாரத்தில் கலவரமானது தற்போது வெடித்துள்ளது. சமாதியை அகற்ற கோரி விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங் தளம் அமைப்பினர் சுமார் இருநூற்றி ஐம்பது பேர் நாக்பூரில் மார்ச் பதினேழு அன்று ஊர்வலத்தை நடத்தினர். வென்கோவர் பகுதியில் இந்த ஊர்வலம் வந்தபோது அங்கு அவுரங்கசீப்பின் கொடும்பாவி எரிக்கப்பட்டது. இது தொடர்பாக எழுந்த புரளி காரணமாக முஸ்லிம் இளைஞர்களும் வீதிக்கு வந்தனர். இதனைத் தொடர்ந்து இருதரப்பு மோதல் வெடித்தது. இதை தடியடி நடத்தி போலீசார் அடக்க முயன்றனர். இதில் பதினாலு போலீசார் உட்பட பலரும் காயமடைந்தனர். மேலும் போலீசாரின் மூன்று வாகனங்கள் உட்பட பல வாகனங்கள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. சுமார் மூன்று மணி நேரத்துக்கு பிறகு அங்கு அமைதி திரும்பிய நிலையில் நகரின் மூன்று பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கலவரம் தொடர்பாக ஐம்பதுக்கும் மேற்பட்டோரை போலீசார் பிடித்து சென்று விசாரித்து வருகின்றனர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. நாக்பூர் கலவரம் குறித்து மகாராஷ்டிர முதல்வர் பட்னாவிஸ் சட்டப்பேரவையில் பேசினார். அப்போது அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், சத்ரபதி சாம்பாஜி மகாராஜாவின் வரலாற்றை சாவா திரைப்படம் மக்களுக்கு எடுத்து சொன்னது. மேலும் அப்படம் அவர்களின் உணர்ச்சிகளை தூண்டிவிட்டுள்ளது. அத்துடன் முகலாய மன்னர் அவுரங்கசீப் மீதான பொதுமக்களின் கோபத்தையும் அப்படமே தூண்டிவிட்டுள்ளது. இவை அனைத்தையும் மனதில் கொண்டு மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும், அனைவரும் அமைதியாக இருக்க வேண்டும், யாராவது கலவரத்தில் ஈடுபட்டால் சாதி மத பேதமின்றி அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நாக்பூரில் விஸ்வ இந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங் தளம் நடத்திய போராட்டத்தில் மதம் தொடர்பான பொருட்கள் எரிக்கப்பட்டதாக வதந்தி பரப்பப்பட்டது. இது திட்டமிட்ட சதியுடன் நடத்தப்பட்ட தாக்குதலாக தெரிகிறது. சட்டத்தை தங்களின் கைகளில் எடுத்துக்கொள்ள யாருக்கும் இங்கு உரிமை இல்லை. நாக்பூர் வன்மையில் நாக்பூர் வன்முறையில் மூன்று இணை ஆணையர்கள் உட்பட முப்பத்தி மூன்று காவல்துறையினர் காயமடைந்தனர். காவல்துறையினர் மீதான தாக்குதலை பொறுத்து கொள்ள முடியாது என்றவாறு தெரிவித்துள்ளார். இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த விவகாரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், முன்னூறு நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மன்னர் அவுரங்கசீப் இந்துக்களுக்கு எதிரானவரா ஆதரவாளரா என்கிற விவாதம் இப்போது தேவையற்ற ஒன்று. நாட்டில் கலவரத்துக்கு ஒரு திரைப்படம் வித்திடுகிறது என்றால் அப்படி ஒரு திரைப்படமும் தேவையற்ற ஒன்று. இது இப்படியே தொடர்ந்தால் இந்தியாவின் அழிவில் தான் சென்று முடியும். நமக்கு தேவையானது பழைய மணிப்பூர் மாநிலத்தின் அமைதிதானே ஒழிய இன்றைய கலவர மணிப்பூரை போல புதிதாக ஒரு மாநிலம் அல்ல. இன்று சமூகத்தின் வளர்ச்சிக்கு பயன்படும் வகையிலும் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் வகையிலும் மக்களுக்காக படைக்கப்பட வேண்டிய சினிமா என்கிற கலை வலதுசாரி இந்துத்துவ ஆதரவாளர்களால் எவ்வளவு மோசமாக கையாளப்பட்டிருக்கிறது என்பதை இந்த நிகழ்வு நமக்கு காட்டுகிறது.